கொழும்பு மனிங் சந்தையில் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் வியாபாரிகளினால் ஆரம்பிக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு தமது பிரதிநிதிகள் சிலருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக மனிங் சந்தையின் பிரதம ஏற்பாட்டாளர் எச் எல் சந்தனரத்ன குறிப்பிட்டார். மரக்கறி மற்றும் பழங்களை கொண்டு செல்லும் போது பிளாஸ்டிக் கூடைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற சட்டத்தை கட்டாயமாக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மனிங் சந்தை வியாபாரிகள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மனிங் சந்தையிலிருந்து கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் மூன்றல் வரை சென்ற வியாபாரிகள் அங்கு எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் கூறினர். இதேவேளை அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஆர்ப்பாட்டம் இடைநிறுத்தப்பட்டதுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மனிங் சந்தைக்கு மீண்டும் சென்றனர். மனிங் சந்தையின் வியாபார நடவடிக்கைகள் இன்று காலை முன்னெடுக்கப்படவில்லை எனவும் நேற்றைய தினம் கொண்டுவரப்பட்ட மரக்கறிகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சந்தையின் பிரதம ஏற்பாட்டாளர் எச் எல் சந்தனரத்ன குறிப்பிட்டார். மரக்கறி மற்றும் பழங்களை கொண்டு செல்லும் போது பிளாஸ்டிக் கூடைகள் பயன்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலும் சில பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் வர்த்தகத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் தம்புள்ளை நகரில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக ஏ ஒன்பது மற்றும் ஏ ஆறு வீதிகளின் ஊடான போக்குவரத்து தடைப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
ஹம்பாந்தோட்டை பரவாக்கும்புக சந்தைக்கு முன்பாக விவசாயிகள் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். இன்று காலை விவசாயிகளினால் சந்தைக்கு கொண்டுவரப்பட்ட மரக்கறி வகைகளை விற்பனை செய்ய முடியவில்லை. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மரக்கறிகள் வீதியில் கொட்டப்பட்டன. இதன் காரணமாக நோனாகம எம்பிலிப்பிட்டிய வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டது. போலீசாரின் தலையீட்டினால் மரக்கறி மூட்டைகள் அகற்றப்பட்டு போக்குவரத்து நடவடிக்கைகள் வழமைக்கு கொண்டுவரப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார்.
දැන් ඉස්සලා කේරළෙන් පොල්
முன்னர் கேரள மாநிலத்திலிருந்து தேங்காய்களை கொண்டு வந்த ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இன்று மரக்கறிகளை கொழும்பிற்கு கொண்டு செல்லும் போது கூடைகளில் கொண்டு செல்ல வேண்டும் என கூறுகின்றார். வீண் விரயமாக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட மரக்கறிகள் தற்போது வீதியில் கொட்டப்படுகின்றன. நேற்று முதல் மரக்கறிகள் வீண் விரயமாகின்றன. இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்த விவசாயிகளுக்கு தொடர்ந்தும் இவ்வாறு மேற்கொள்கின்றனர். காரோட்ட பந்தயத்துக்காக கோடிக்கணக்காக செலவு செய்து கார்களை கொள்வனவு செய்ய முடியுமெனில் ஏன் இந்த அரசாங்கத்தினால் விவசாயிகளுக்கு கூடை ஒன்றை வழங்க முடியாது?
කොළඹ කෝටි ගණන් දීලා කාර් ගේන්න පුළුවන් නම් අපේ ගොවි ජනතාවට පෙට්ටියක් දෙන්න බැරි මේ ආණ්ඩුවට ඇයි කියන ප්‍රශ්නේ අපට තියෙනවා.
இதேவேளை மரக்கறி மற்றும் பழ வகைகளை கொண்டு செல்லும் போது பிளாஸ்டிக் கூடைகளை பயன்படுத்துதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளமையை கண்டித்து பண்டாரவளை பிரதான பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று காலை ஒன்பது மணியளவில் இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் டயர்களை எரித்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.